அம்மா அடிக்காதீங்கம்மா, நான் எந்த தவறுமே செய்யலம்மா, என்ன அடிக்காதீங்கம்மா.
ஐயோ பயப்படாதம்மா. ஐயோ என் பொண்ணு அழுவுறாளே, என் பொண்ணு அழுவுறத பார்த்தா என் கண்ணுல ரத்தமே வருதுடா.
ஏம்மா ஐயோ
என்ன
வடிக்கிறமா.
எங்க துடைக்கிற?
ஏம்மா நீ அழுதே அம்மா, ஏம்மா நீ அழாதம்மா, ஏம்மா
என்னுடைய மகள் பத்மாவதி அழுத்து என்னால பார்க்கவே முடியல.
ஏம்மா நீ அழகாட்டி எனக்கு கூட முட்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு வந்து அம்மா கண்ணில் தண்ணி கண்ணில் தண்ணி முட்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு வந்து பாசுமா.
என்னது கண்ணு எங்க இருக்குது, கை எங்க காட்டுற? என் பொண்ணுக்கோசம் தாண்டா வாயிறேன் நான்.
பொண்ணு பொண்ணுங்க ஆஹா சரி அம்மா, தகமான பொண்ணுமா.
என் பொண்ணுக்காக தாண்டா வாயிறேன். டேய், என் மகளை பாத்தியா?
அம்மா
லட்சுமி போல இருக்கிறா.
அம்மா
என்னுடைய மகள் வந்த நேரம், ஆமாண்டா,
லட்சுமியா? ஐயோ என் முன்னாடி பேர் சேது லட்சுமி.
மகாலட்சுமி போல இருக்கிறா.
சரி சரி சரி.
என்னுடைய மகள் பிறந்த நேரமோ என்ன தெரியல, ஏதோ நிலைமை தவறி போச்சு.
ஆ
எங்க அக்கா அமராவதி இறந்துட்டாங்க.
ஆமாம்மா.
அதற்காக என்னுடைய மகளை வளர்க்க நான் இரண்டாம் தரமா திருமணம் செஞ்சுட்டு வந்தேன்.
அடா அடா அடா.
அடிச்சு சித்திரவதை பண்ண எதுக்கு இத்தனை வேலை கத்துக்கணும்னு தான் அம்மா அடிச்சுன்னு கோபிச்சு கொள்ளாதம்மா.
ஆமாம்.
இல்லம்மா.
ஏன் தெரியுமா?
அம்மா
என்னுடைய மகளா இருந்திருந்தா இத்தனை வேலையை கத்து கொடுக்கணும்னா அடிச்சுதாம்மா கத்து கொடுப்பேன்.
சரிங்கம்மா,
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
அப்பவே சொல்லி இருக்கிறாங்க, முருங்கை மரத்தை உடைச்சு வளர்க்கணும், பெண் பிள்ளைய அடிச்சு வளர்க்கணும்.
ஆமாம். ஆ அடிச்சு வளர்க்கணும்.
அதற்காகத்தாம்மா அடிச்சேன்.
சரிங்கம்மா.
அம்மா அடிச்சது தவறா இருந்தா அம்மாவை மன்னிச்சிடுமா.
அம்மா ஏமா பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க? என் தாய் அடித்திருந்தால் நான் வாங்கிக் கொள்ள மாட்டேனா? அம்மா நான் நன்றா இருக்கணும்னு தானே நீங்க என்ன நினைச்சீங்க? உன் மேல எனக்கு எந்த கோவமே இல்லம்மா.
ஆமாம்மா, ஒரு இடத்துல திருமணம் செஞ்சுட்டு போனா அந்த இடத்துல உன்னை பேரும் புகழும் சந்தோஷமா வச்சு பாத்துக்கணும்.
சரிங்கம்மா,
இவ்வளவு சிறப்பா வளர்த்துருக்கவங்க தாய் வீட்டு பெருமையை பேசணும்.
சரிங்கம்மா, சரி.
அதற்காகத்தாம்மா இப்படி எல்லாம் செஞ்சேன்.
உன் மேல கோவமே இல்லம்மா.
அது மட்டும் கிடையாது, இவ்வளவு நாட்களாக அழுதது அழுதபடியாவே இருந்தா அரண்மனை விட்டு வெளியே வந்ததே கிடையாது.
அம்மா ஆமாம்மா, கிடையாது.
இப்பொழுது நீயும் நானும் எங்க தெரியுமா போக போறோம்?
எங்கம்மா போனோம்?
மலர்வன நந்தவனத்துக்கு போக போறோமா?
அப்படியா?
ஆமா
மலர்விடம் என்றால் என்னவென்றே தெரியாதம்மா எனக்கு.
எந்த நேரம் நீ அழவே கூடாது. இனிமே சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா.
என் ஆஜ குட்டி
அம்மா பாருங்கம்மா.
அங்க போய் என்ன பண்ற? என் பொண்ணு மேல கை வைக்கலாமா?
ஏம்மா எடுக்க மாட்டேன் காசு இல்லையா? குழந்தை
அம்மா
எங்க வைக்கிற பாசம்? எங்க இருக்குது பாசம்? பாசம் வைக்கிறான பாசம். மலர்வனத்துக்கு போற, சந்தோஷமா ஆடி பாடி விட்டு வரோம்.
போகலாமா?
போகலாமா? சீக்கிரம் ஓடி வா.
வாங்கம்மா போகலாம்.
போ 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 போ.
அம்மா இது நான் மலர்வனமா?
இதுதான் மலர்வனம்.
மிகவும் அழகா இருக்குமா இது
அப்படியா?
ஒரு ஒரு மலரெல்லாம் அப்படியே பட்டுங்குது பாரு.
போல்.
எல்லாம் சுட்டாரி விட்டு விட்டு அதுக்கெல்லாம்.
இது போல மலர்வனத்தை பார்த்ததே கிடையாதம்மா.
அப்படியா?
மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது அம்மா.
ஐயோ. ஆ ஓடுவதும், ஆடுவதும், கூவதும்.
மான்கள் துள்ளி துள்ளி ஓடுவதும், மயில்கள் தோகவிரித்து ஆடுவதும், குயில்கள் இசையாக கூவுவதும் அம்மா பார்க்கும் பொழுதே மனமே வாடிவிட்டது.
எருமாடுகள் துள்ளி துள்ளி ஓடுவது.
எருமாடா துளி துளி ஓடும். எருமாடு எப்படி துளி துளி ஓடும்?
ஓ, எருமாடு துள்ளி போகாதா? எருமாட்டு வாழல ஒரு ஓலை ஒண்ணு கட்டி விட்டுட்டு கொத்தி விட்டுன்னு வச்சுக்கோ, அந்த எருமாடு எங்க போகும்னு தெரியாது.
ஏய் எருமாடு எருமாடு மேய்க்கிற புத்தி போத பத்தி ஒண்ணு விட்டு.
என்ன பண்ணுறது, என் வீட்டுல நாலு எருமாடு இருக்குது, அதான் மேய்க்கிற வேலை எனக்கு.
அம்மா பாருங்கள் அம்மா, அளவில் அனந்தபுரத்தை பார், தடையின்றி அவருக்கு வண்டுகளை பார், இடையிட்டு தேனே அழுதுகிறது.
ஆ ஆமா. ம்
கள்ளமில்லாத உள்ளங்கள், பள்ளமே இல்லாத இடங்கள் நம் அனைவரையும் வா வா என்று இருக்கிறதுமா.
உள்ளங்கள், இடங்கள். அப்படியா?
இதையெல்லாம் பார்க்க முடியுது எப்படி இருக்கு அம்மா.
பார்க்கும் பொழுது
கூந்தலில் பூ சூடினேன், கூடலகி நாடினேன், கூடிவிட மனசு துடிக்குது, கூட வர நாணம்
உடைக்கிறது.
கூந்தலில் பூ சூடினேன், கூடலையே நாடினேன், கூடிவிட மனசு துடிக்குது, கூட வந்து நாணம் தடுக்குது. கூந்தலில் பூ சூடினேன், கூடலையே நாடினேன், கூடிவிட மனசு துடிக்குது, கூட வந்து நாணம் தடுக்குது. கடலோடி பிறந்தாலும் இந்த அழகை ஏங்குது, உடலோடு உறவாடு இந்த மனமும்.
மாமரத்தி பூவெடுத்தி மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்தி நிழல் எடுத்தி போர்வையாக்கி மூடவா, கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறுமா.
சித்திர பூவிழி பாரம்மா, சித்திர மேலு ஏனம்மா, பத்து விரல் அழைக்கத்தானம்மா, முத்துரதம் உனக்கு ஏனம்மா.
கூந்தலில் பூசூடினேன் கூடலையே நாடினேன், கூடிவிட மனசு துடிக்குது, கூட வந்து நாணம் தடுக்குது.
சித்திர பூவிழி பாரம்மா,
ஏனமா பத்து விரல் அழைக்கத்தானமா, முத்துரத உனக்கு தானமா.
உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உயிரோடு உயிராக இந்த
மாமரத்தி பூவெடுத்தி மஞ்சம் ஒன்று போடவா, எடுத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா? கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறுமா?
ஏய்.
என்ன?